வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வாஸ்து சாஸ்திர நிபுணர் பழனிசாமி ஐயா தான் நம்ம கூட இருக்காங்க. நீண்ட நாட்களா நம்ம கூட இருக்கக்கூடிய வாஸ்து சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு ஐயாவிடம் பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சமீபத்துல நம்ம அனைவருக்கும் பேரதிர்ச்சியா இருந்த ரிதன்யா அவங்களுடைய தற்கொலை குறித்து பலரும் கருத்துக்கள் தெரிவிச்சுட்டு வராங்க. இது சம்பந்தப்பட்ட உங்களோட கருத்து என்னதுங்க ஐயா?
அனைவருக்கும் வணக்கம். தாங்கள் கேட்ட இந்த கேள்வியானது நமக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டையே அதிர்ச்சிக்கு ஆளாக்கியது என்று சொன்னால் அது மிகையல்ல. சார்ந்த தொழிலதிபர்கள், அருகாமையில் வசிக்கும் ஊர் மக்கள், அவர் சார்ந்த சமூகம், சமுதாயம், இப்போது திருமணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற பெற்றோர்கள், இப்படி அத்தனை பேரும் மனதிலே துயரத்தை உருவாக்கி தந்த அந்த நிகழ்வு தான் அந்த நிகழ்வு என்று சொல்லலாம். அந்த நிகழ்வை பொறுத்தவரை இதிலே சட்ட வல்லுநர்கள், மருத்துவர்கள், சமூக ஆர்வலர்கள், இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், நமது கோணத்திலே வாஸ்துவின் தாக்கத்திலே இந்த நிகழ்வை நாம் கவனிக்கிற போது மிக வருத்தம் தரத்தக்கதாக இருந்தது என்று சொல்லலாம். ரிதன்யாவின் வீடு நாம் வாஸ்து சாஸ்திரத்திலே வாழை மரம் வீட்டின் அருகிலே இருக்க வேண்டாம் என்று சொல்லுவோம். மாறாக அது வாழைத்தோப்பிலே அருகிலேயே அமைந்துவிட்ட வீடாகிவிட்டது. அது மட்டுமல்ல, இந்த சம்பவம் முழுக்க கோடிகளை கொட்டி பேசுகின்ற நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட, ஐநூறு ஆயிரம் பவுன்கள் என்ற வகையிலே பேசப்பட்டாலும் கூட, ஒரு லட்சம் ஒரு கோடி இரண்டு கோடி கார்கள் என்று பேசப்பட்டாலும் கூட, பல கோடி செலவழித்து கட்டிய வீடாக இருந்தாலும் கூட, அங்கே அருகாமையிலே இருக்கிற சொல்வதைப் போல அந்த வீடானது தனக்கு வாசலை புறம்போக்கிலே ரோட்டிலே அமைத்துக் கொண்டு விட்டது என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, அந்த ரோடு அமைப்பிலே வாசலை அமைத்ததால் அந்த வீடு நைருதி தெருக்காக்கு ஆளாகிவிட்டது. நைருதி தெருத்தாக்கு என்பது ஆசை காட்டி மோசம் செய்யும் என்று சொல்வார்கள். அது இவங்களை பொறுத்தவரை உண்மையாகிவிட்டது. அதுபோலவே அவர் புகுந்த வீடு எல்லையிட்டு கட்டிய வீடாக காணப்படுகிறது. எந்த ஒரு வீடும் வடக்கு கிழக்கு எல்லையிலே அமையுமானால் அது வம்ச விருத்திக்கு தோஷம் செய்யும் என்று சொல்வார்கள். அங்கே அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. இப்படி இருந்த அமைப்புகளிலுமே இருந்த கோளாறுகள் இந்த பெண்ணின் வாழ்க்கையை வீணாக்கி விட்டதோ என்ற அச்சத்தை தான் தருகிறது. ஆனால் இதில் இன்னும் ஒரு சிந்தனை நமக்கு வருகிறது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் இரண்டு கோணத்திலிருந்தும் தப்பித்து வலிமையாக உருவாக்கி தந்தவர்கள் அவருடைய ஆசைக்காக வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மனதுக்கு பிடிக்காமல் வாழ இல்லாமல் இந்த பெண் தடுமாறி இருக்கிறது, டார்ச்சர் தாங்க முடியும் என்று சொல்லி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலிலே இரண்டிலும் தனித்து வாழ வேண்டிய வாய்ப்பு இந்த அம்மாவுக்கு நேரமாக ஏராளமாக இருந்தது என்று சொல்லலாம். கோவிலுக்கு செல்வதற்கு பதிலாக காவல் நிலையத்துக்கு சென்றிருந்தாலும், பெற்றோருக்கு போட்ட எழுத்துக்களை போட்ட மன்னிக்கவும் போட்ட பதிவுகளை பெரு சமூக ஆர்வமுடைய பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். அவர்களில் யாருக்காவது தொடர்பு கொண்டிருந்தாலும் கூட இவர்களுக்கான வாழ்க்கையை உருவாக்கி கொடுத்திருப்பார்கள். கணவன் வெறுப்பானால் வேறு கணவனோடு வாழலாம், அதுவும் வேண்டும் என்று வேண்டே இல்லை என்று சொன்னால் தனக்கு எது துறையும் தொழில்துறையில் ஆர்வம் இருந்தால் தொழில் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம், சமூக ஆர்வம் ஆர்வமாக இருந்தால் சமூக சேவை செய்து கொண்டிருக்கலாம், தெய்வ வழிபாடு மட்டுமே உணர்வாக இருந்தால் ஆன்மீக பாதையில் சென்றிருக்கலாம். இப்படி எண்ணற்ற பாதைகள் நம்மளுக்கு இருந்தும் கூட, வாய்ப்புகள் இருந்தும் கூட அவரை தவற விட்டு விட்டு இப்படி ஒரு மோசமான முடிவு எடுத்தார்கள்.
இந்த முடிவை பற்றி யோசிக்கும் போது நாம் இன்னொன்றையும் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த முடிவு எடுத்த பின்னாலோ முடிவுக்கு முன்னாலோ அவர் சென்ற இடம் லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் என்று சொல்லப்படுகிறது. அந்த லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலானது மேல்புறம் சாலை, வடபுறம் சாலை என சிறப்பான இடத்திலே, தென்மேற்கிலே உயரமான மிகப்பெரிய அளவிலான அரசாங்கத்தினுடைய மேல்நிலை தொட்டியும், வடகிழக்கிலே அரசு பொது நிலையமாக ஒரு குளமும் அமைந்த அற்புதமான இடம் என்று சொல்லலாம். அதுபோல மே கிழ கிழக்கு பகுதியிலே ஒரு ஓடையும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அவ்வளவு ஒரு சிறப்பான அமைப்பு என்று சொல்லலாம். சக்தியால் தான் சதுரமாக அமைந்திருக்கின்ற கிழக்கு நோக்கி வடக்கு பா வடக்கு பாதையும் கிழக்கு நோக்கிய வழியை பற்றி வைத்திருக்கின்ற அந்த கோயில் அவ்வளவு அற்புதமாக சிறப்பாக உயர்வாக இருந்தும் கூட அங்கே சிறப்பை சிறப்பிக்கும் நோக்கத்தோடு அங்கே மேலும் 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 சிறப்பு உருவாக்க வேண்டும் என்ற ஆசையால் ஒரு தவறை அங்கே செய்து விட்டார்கள். அந்த தவறானது ஈசானிய கேடாக அமைந்து விட்டால் அது வந்து மன இறுக்கத்தை தரும் என்று சொல்வோம். அந்த ஈசானிய கேடானது அந்த பெண் கடைசியாக சென்ற இடம் முடிவெடுத்த பின் அந்த முடிவை மனதில் இறுக்கிக் கொண்டார்களோ அங்கு சென்ற பின் அந்த எஸ்கேபிசம் என்ற எண்ணத்தை கொடுக்குமே, தவிர்த்து வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை கொடுக்குமே, அந்த அமைப்புக்கு ஆளானவர்களை அதனாலே அவர்கள் இப்படி ஒரு துயரமான முடிவை சந்தித்து மக்களை மக்களுக்கெல்லாம் அதிர்ச்சி தந்திருக்கிறார்கள், ஒரு வேதனை தந்திருக்கிறார்கள். இதுல இரண்டு இன்னும் ஒரு கருத்தையும் கூட சொல்லியாக வேண்டும். பெண்ணின் வீட்டை பற்றி அசாதாரணமான தன்மை வாழைத்தோப்புக்கு இடையிலே நேரு தெருத்தாக்கத்திலே என்றெல்லாம் கூறுவதோடு இதில் இன்னொன்றையும் கூட நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஒரு ரிதன்யாவை இழந்த அந்த பெற்றோருக்கு ஓராயிரம் இதன் ரிதன்யாக்களின் ஆதரவும் அரவணைப்பும் அருகாமையும் கிட்டி இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் கூட அந்த வீட்டுடைய சக்தி என்று கருத வேண்டியதாக தான் இருக்கிறது. இப்படி கோயிலுடைய அமைப்பிலே இருக்கிற குளறுபடியால் அந்த பெண்ணுக்கு இந்த இந்த பாதைக்கு செல்வதற்கு தடை இல்லாமல் போயிற்று, இந்த முடிவுக்கு தடைகள் இல்லாமல் போயிற்று அந்த கோயிலுடைய வழிபாடு என்றுதான் கருத வேண்டியதாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, இன்னும் கூட ஒரு விபரீதத்தை இங்கே காண வேண்டியதாக இருக்கிறது. நாம் இந்த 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 குடும்பத்திற்கு தொடர்பில்லாத இடம் சேவூர். அந்த சேவூர் காவல் நிலையத்துக்கு தொடர்பில்லாதவர்கள் அந்த எல்லையிலே வாழாதவர்கள், அந்த எல்லையிலே தொழில் நடத்தார்கள், இப்படி எதுவுமே இல்லாதவர்கள் அங்கே சென்று இறப்பை தேடிக்கொண்டார்களே என்று சொல்லி பார்த்தால் அந்த காவல் நிலையமானது மேற்கு நைருத்தி உச்ச மேற்கு நைருத்தி தெருத்தாக்கம் என்பது மிக கடுமையாக குத்திட்டியாக அமைந்திருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இந்த காரணமில்லாத ஏற்பட்ட மரணம். அந்த மரணத்தை தூக்கி சுமக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு வந்துவிட்டது. அது இன்னும் கூட இவ்வளவு ஒரு உணர்வுபூர்வமான பிரச்சனையை சீராக செயல்படுத்த முடியாமல் தடுமாறுகிறார்கள். அவர்கள் செய்வது சரியாக செய்தால் கூட பிறரால் பரிகசிக்கப்படுகிறார்கள். சமூக ஊடகங்கள் அவர்களை சா சாடுகின்றன. இந்த துக்கத்துக்கு காரணம் அங்கே இருக்கிற அந்த நைருத்தி தெருத்தாக்கம் தான் என்று சொன்னால் மிகையல்ல. எனவே எல்லா இடத்திலும் வாஸ்துவின் தாக்கம் சூழ்ந்திருக்கிறது. எப்படி நாம் உருவாக்குகிற மின்சாரம் நாம் தவறாக பயன்படுத்தினால் நம்மை வீணடிக்கிறதோ அதனை போல இந்த வாஸ்து சக்தியானது வீணாக விபரீதத்தை உருவாக்கிவிட்டது. வாஸ்து மாறியதால் நாஸ்தி ஆகிவிட்டது என்று சொல்வதை தவிர வேறென்றும் சொல்ல முடியவில்லை. நன்றி, வணக்கம்.